சரி, முடிச்சுட்டு கிளம்பியாச்சு, வீட்டுக்கு போவோம். நெல்லை கோயிலுக்கு பின்புறம் ட்ரெயின் வண்டி.
போலீஸ் மாமி காரில் வந்தது மாமி
ஆ அப்படின்னா புரியல.
போலீஸு காரில் வழி விட்டது போலீஸ்.
போலீஸா? சரி சரி சரி.
நார்மல் காரில் வர
ம், சிக்னலா? லோக்கல் ட்ரெயினா? ஓ சரி சரி.
இந்த தொட்டி எழுதி எல்லாம் பிரான்ஸ் படங்கள் போட்டவன் இல்லை.
ம்,
அது கீழே பெரிய கடை இருக்கு, நிறைய கடை.
என்ன மாப்பிள்ள, ரொம்ப கோவம் வந்துன்னா கடிச்சு பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு வந்துடும் சொல்லிடுறேன்.
ஆ அது வேறு.
என்ன முறைக்கிற?
முறைச்சி கண்ணை உருட்டுறா என்ன.
கோவம் வந்துச்சோ நான் வேற மாதிரி அப்படின்னு சொல்லிடுறேன். எந்த மாதிரி அந்த மாதிரி. அதான் ஒரு வடிவா ஒன்று எடுக்க விட மாட்டேங்குது. காட்டாட்டுற கார்காரன் ஓர ஓட்டுறானா.
அதான் சிரிக்கிறான் அவன் வீடியோ எடுத்து.
சரி ஓகே, எல்லாம் முடிஞ்சிட்டு திருப்பி கிளம்பியாச்சு. ஏம்மா அவ்வளோ என்ன பெரிய டவர் ஒன்று இருக்குது, என்னது தலை மேலே விழுந்துடாது.
பார்த்து
போப்பா பின்னுக்கு வண்டி வருது போதும். இங்கேருந்து வியூ பாயிண்ட் எதுவும் தெரியுதா? இல்லை வண்டி இதால் விட போறியா?
நேராக விடுவான் பார்க்க ரோட்டில்.
அது இறங்குற படிக்கட்டு மாப்பிள்ள,
இந்த படி என்னன்னு கேட்டீங்க, இது ஒன்றும் இல்லை. பார்க்க
படிக்கட்டு தாண்டா.
படி கேட்டு பார்க்குறீங்க எல்லாரும் கொஞ்சம் என்னத்துக்கு நிற்கிறான்னு இருக்காரு.
மாப்பிள்ள பிரேக் நேரம் போயிருக்கு. மாப்பிள்ளோட வண்டி வேற 100 ஸ்பீட்ல ஓடுற வண்டி. மாப்பிள்ள பாத்துக்க, நல்லா இறக்கமா இருக்கு.
போதும்.
சரி, வேற வேற மாதிரி
கவலையில் வாங்க.
அடிச்சுட்டா இல்ல மாப்பிள்ள, உன் ஸ்பீடுக்கு அடிச்சிச்சுன்னா அது கேமராவே இல்லை தெரியுமா? போறதே 50 ஸ்பீட்ல, இதுல கேமரால அடிச்சிச்சுன்னா என்ன சொல்றது? ஏரியா கொஞ்சம் நல்லா இருக்கு மாப்பிள்ள, இறக்கமா சூப்பரா வடிவா இருக்கு.
நல்லா
நல்ல ஒரு பெரிய கேமரா வச்சுக்கிட்டு ஒரு யூடியூப் வைக்கணும்னு ஆசை. அந்த ஏரியா தானே, அதனால பிரச்சனை அவ்வளோதான்.